Mummy, நான் காலேஜுக்கு போயிட்டு வரேன். பாய்.
பாய்.
வாடி.
என்ன பொண்ணு காலேஜுக்கு போயிட்டா போல் இருக்கு.
பார்த்து தானே வந்திருக்கீங்க?
ம்.
என்ன காலையிலேயே இங்க வந்திருக்கீங்க? ரெண்ட் ஆல்ரெடி பே பண்ணிட்டேன்ல.
ஆ கொடுத்துட்டீங்க. இருந்தாலும் வேற ஏதாவது?
ஆ, என்ன சொன்னீங்க?
ஒன்றும் இல்லை, உன் கையால் கொஞ்சம் காப்பி குடிக்கலாம்னு.
என்ன உங்க பொண்டாட்டி தரலையா காஃபி?
அவ கொடுத்தா யார் குடிப்பாங்க? அவ முகத்துலேயும் சிரிப்பு இருக்காது, டீயிலையும் டேஸ்ட் இருக்காது, யார் குடிப்பாங்க?
சரி சரி, உள்ள வாங்க, கொண்டு வரேன்.
இப்போ சொன்னியே, இது நல்லாயிருக்கு.
இந்தாங்க காஃபி.
ஓ thank you. அப்போ உனக்கு?
நான் ஏற்கனவே குடிச்சிட்டேன், நீங்க குடிங்க.
ஓகே
நீங்க குடிச்சிட்டு போங்க, எனக்கு உள்ள வேலை இருக்கு.
சரி, ஆகட்டும் ஆகட்டும்.
ம். ம்.
ம் ஏன் மாற்றிக்க, பாதியிலே நிறுத்திட்ட?
அங்கிள், ட்ரெஸ் மாத்தும் போது இப்படி பார்க்க கூடாதுன்னு தெரியாதா உங்களுக்கு? காமன் சென்ஸ் இல்லையா?
என்ன கதவை திறந்ததுக்கே இவ்வளோ கோவப்படுற? ரெண்ட்டு தரலன்னு எனக்கு கோபம் வராதா?
ரெண்டு என் மம்மி தரலையா?
அப்பா இல்லாத வீட்டில் ஒவ்வொரு மாதமும் ரெண்ட் எப்படி கட்டுவாங்க? நீ என்னவோ பெரிய படிப்பு படிச்சிட்ருக்க, சுத்தமாக மறந்துட்டா எப்படி பாப்பா? என்கிட்ட ஒரு சூப்பர் ஐடியா இருக்கு.
என்ன ஐடியா அங்கிள்?
நீ தமாஷுக்கு கோஆப்ரேட் பண்ணியேன்னு வச்சுக்க, ரெண்ட்டு கேட்டு உங்கள் அம்மாவை தொல்லைப்படுத்த மாட்டேன். என்ன சொல்கிற?
நிஜமாவா?
Hundred percent
அப்போ சரி.
சரின்னு சொல்கிறேன், ஆனால் கிட்டியே வர மாட்டேங்கிற.
சரி, நீங்க கிட்ட வாங்க.
ம், இந்தாங்க உங்க ரெண்ட்டு.
என்ன ரெண்டெல்லாம் கரெக்டாக கொடுக்குற? கொஞ்சம் லேட்டாக முன்ன பின்ன தரலாம்ல?
அந்த அவசியம் இல்லை. லேட்டா கொடுத்தா நீங்க எவ்வளோ கேவலமா பேசுவீங்கன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும்.
சரி சரி, ஓகே, அப்படியே ஆகட்டும். நான் வரேன்.
சரி, நீங்க கிளம்புங்க. பொம்பளை பொறுக்கி.
ம், பொண்ணு வலையில் விழுந்துட்டேன். அம்மா எப்போ விழுவாளோ என்னவோ. ஹாய் பாப்பா, அம்மா மார்க்கெட்டுக்கு போயிருக்கா போல் இருக்கு.
அது தெரிஞ்சுதானே வந்திருக்கீங்க?
ஆ தெரியும். நீ எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்குறியா?
அப்ப என் மம்மி இந்த மாசமும் ரெண்ட் தரலையா?
நேற்று தான் வந்து சொன்னாங்க, இன்னொரு பத்து நாள் ஆகும்னு.
அப்படியா? அப்போ சரி. நம்ம ரெண்டு பேரும் விஷயம் என் மம்மிக்கு தெரியக்கூடாது.
புத்தி இருக்கிறாங்க எவனா சொல்லுவாங்களா? மண்டை உடையாது.
Okay uncle.
சரி சரி, டைம் எதுக்கு வேஸ்ட் பண்ணுற? அப்புறம் உங்கள் அம்மா வந்துட போகிறாங்க.
சரி அங்கிள்.
அப்போ கிட்ட வா. ம்
பிரியா,
ஆ மம்மி.
நல்லா படிக்கிறியாம்மா?
ஆ நல்லா படிக்கிறேம்மா. நான் ப்ரைவேட்டில் ஏதாவது வேலைக்கு போட்டுமாமா?
நானும் வேலைக்கு போய் நீயும் வேலைக்கு போய் அந்த பணத்தை வச்சு என்ன பண்ண போறோம்? உனக்கு தேவையான பணத்தை எல்லாம் நான் எப்படியாவது சம்பாதிக்கிறேன். நீ நல்லா படிக்கணும், அது போதும்.
சரி மம்மி. நல்ல மம்மி. ஏதோ ஒரு விதத்தில் என் மம்மிக்கு உதவி பண்ணணும்னு நினைச்சேன். ஆனா அவங்க ரொம்ப தைரியமா இருக்காங்க. அவங்க எப்பவும் இப்படிதான் இருக்கணும். சரி, நான் கிளம்புறேன் மம்மி. பாய்.
பாய்.
காலேஜுக்கு போயிட்டு வரேன்.
ம்.
ம் கீழே வண்டி இல்லை. அப்பா அம்மா வீட்டில் இல்லை போல. போனால் பொண்ணை கவனிச்சிடலாம்.
உங்கள் அம்மா வீட்டில் இல்லை, நாம் ரெண்டு பேரும் விளையாட ஆரம்பிக்கலாமா?
என்னது அங்கிள் இது? ஏன் கூட தான் நினைச்சேன், எங்க அம்மா கூடவுமா? ச்சே!
என்னதுடி இது?
அது வந்து மம்மி, உன்னால ரெண்டு கட்ட முடியலன்னு சொல்லி அதுக்காக ஏதாவது உதவி பண்ணலான்னு.
இப்படி யாராவது பண்ணுவாங்களா? நீ என்னடா பொறுக்கி,
ம் அப்பா
என்ன வேலை செஞ்சிருக்கடா பொம்பளை பொறுக்கி. உனக்கு பொம்பளை வேணும்னா என்ன கேட்கலாம் இல்லடா, சின்ன பொண்ணு வேணுமாடா உனக்கு?
ஐயோ,
நீ சொன்னா கேட்க மாட்ட. இரு, போலீஸ்க்கு ஃபோன் பண்றேன்.
என்னை மன்னிச்சிருங்க, ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன். பாப்பா, நீயாவது சொல்லு.
என்னடா பாப்பான்னு கொஞ்சிக்கிட்டு இருக்க?
விட்டுடுங்க மம்மி இந்த பொறுக்கிய, நம்ம மானம்தான் போகும்.
ஆ, நீ அவனுக்காக எதுவும் சப்போர்ட் பண்ணாத. விட்டா என் கூடயும் குடும்பம் நடத்தணும்னு சொல்லுவான். டேய் போடா, இன்னொரு தடவை இங்க வந்தேன்னா உன் காலை வெட்டிடுவேன்.
செத்தாலும் வர மாட்டேன். தேங்க்ஸ்மா, நான் கிளம்புறேன். ஐயோ
போடா பொம்பளை பொறுக்கி, போ இங்கிருந்து
ஐயோ ஆ ம் ஐயோ.
போடா.
பொறுக்கி.
ம். என்னை மன்னிச்சிரு மம்மி, இனிமே இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன். Sorry mummy.
நாம தாம்மா ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த மாதிரி பொம்பளை பொறுக்கிங்க நிறைய பேர் இருப்பாங்க. நீ அழாதம்மா, அம்மா இருக்கேன்ல, நீ வருத்தப்படாதேன்னு.